நண்பர்களே, நம்ம பார்க்குற வீடு பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வீடு, 3 பெட்ரூமு, கீழே ஒரு பெட்ரூமு, மாடியில் 2 பெட்ரூமு கொண்ட ஒரு அழகான வீடு பார்க்க வந்திருக்கோம். அது திருச்சி கே கே நகரில் இருக்கின்ற வீடு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு வாங்குறதுக்கும் இது உதவியாக இருக்கும். இது போல் உங்கள் இடத்துல வீடு எது சேல்ஸ் பண்ணணும், விற்பனை செய்ய சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து ஃப்ரீயாக விளம்பரம் கொடுத்து அழகான முறையில் உங்கள் வீடு விற்பனை செய்து தரப்படும். வீடு அல்ல இடம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பார்க்கும் எதிர்பார்க்கும் அந்த விலைக்கு நாங்கள் விற்பனை செய்து தரப்படும். வீடு வாங்கினாலும் விற்பனை செய்தாலும் 2% கமிஷன் மட்டுமே. இப்போ நம்ம அதை பார்க்குற வீடு பார்த்திங்கன்னா இடத்தோடைய அளவு 1000 சதுரடி. பில்டிங் மட்டுமே கிட்டத்தட்ட 17 சதுரம் கட்டியிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூமு, பெரிய ஹாலு, ஒரு கிச்சனு சூப்பராக இருக்கும். எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங் பண்ணிடுவாங்க, கபோர்டு அடித்து கொடுத்துருவாங்க. இந்த ஏறக்கூடிய இந்த படியிலையும் பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து எஸ்எஸ் பைப்பெல்லாம் ஃபினிஷிங் பண்ணிடுவாங்க. மேலே 2 பெட்ரூமு மேலே அருமையாக அமைச்சிருக்காங்க, சூப்பராக இருக்கும். இதோட பட்ஜெட்டோட விலை பார்த்திங்கன்னா 76 லட்சம் ஒரே விலை, விலை குறைக்க மாட்டாங்க. இதோட என்ட்ரன்ஸு எலிவேஷன் வேணும் அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இருக்குது, அந்த கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அந்த நம்பரில் நம்ம எலிவேஷன் நம்ம அனுப்பி வைக்கப்படும். கீழே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. காமனாக ஒரு பாத்ரூம் இருக்குது. மாடியில் 2 பெட்ரூமு, 2 பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் தான். இது மாடியில் மேலே இருக்கக்கூடிய இது ஒரு சின்ன ஒரு படுக்கை கீழே வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க, துணியெல்லாம் துவைச்சி போடுற மாதிரி. ரெண்டாவது மேலே பார்த்தீங்கன்னா அருமையாக சூப்பராக எல்லாம் டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஹீட் வராத அளவுக்கு ஒரு கல், அது அழகான முறையில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் வந்து தரமான பொருளை, விலை உயர்வான பொருளை இதை வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இது விலை நல்லாயிருக்கும் வீடு. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. 3 பெட்ரூம் கொண்ட ஒரு வடக்கு பார்த்த வீடு இது. லோனு கூட நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம். அருமையாக இருக்கும் வீடு, சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த டைல்ஸ் வந்து ஹீட் படாத அளவுக்கு அருமையான ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே இந்த ஃபினிஷிங் கம்பிலாம் போட்டு கொடுத்துருவாங்க. சூப்பரான வீடு. இதோட எலிவேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டால் அந்த நம்பருக்கு இந்த எலிவேஷன் அங்கே அனுப்பி வைக்கப்படும். நேரில் வந்து வீடை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதோட பட்ஜெட்டு 76 லட்சம். வடக்கு பார்த்த வீடு, கே கே நகரில் இருக்குது இந்த வீடு.